வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆமா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்கலான் இருக்கோம். அதாவது திருக்குறள். சுமார் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட இந்த நூல் இன்னைக்கு நம்ம சமூக சிக்கல்களுக்கு, குறிப்பா வறுமைக்கு எப்படி வழிகாட்டுதுன்னு பார்க்க போறோம். வள்ளுவர் சொல்ற அந்த நல்குரவு, அதை பத்தி திருக்குறள் என்னதான் சொல்லுது? இது வந்து வெறும் பழைய இலக்கியத்தை படிக்கிற மாதிரி இல்ல. அந்த பழமையான ஞானத்துக்கும் இப்போ நம்ம நிறைய பேசுற சமத்துவத்தை வழங்குதல், அதாவது Provide Equity அப்படிங்கிற நவீன சிந்தனைக்கும், ஆமா, அதுக்கு நடுவுல இருக்கிற ஒரு ஆச்சரியமான தொடர்பு தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம்.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி நல்குரவு அந்த சொல்லே வந்து ஏதோ ஒண்ணு குறையா இருக்கு, இல்லாம இருக்குங்கிறத காட்டுது இல்லையா? திருக்குறள்ல இதுக்குன்னு ஒரு முழு அதிகாரமே, அதாவது அதிகாரம் நூத்தி அஞ்சு ஒதுக்கியிருக்காரு வள்ளுவர். இதுவே காட்டுது ஒரு வறுமையை எவ்வளோ ஒரு பெரிய சமூக பிரச்சனையா பார்த்திருக்காருன்னு. இது ஏதோ தனிப்பட்ட மனுஷனோட துரதிர்ஷ்டம்னு அவரு நினைக்கல.
சரி, அப்போ அந்த நல்குரவுங்கிறத வள்ளுவர் எப்படி பார்க்கறாரு? அது வெறும் கையில காசு இல்லாம இருக்கிற நிலை மட்டும்தானா? இல்ல அதுக்கும் மேல சில தாக்கங்கள் இருக்குன்னு சொல்றாரா? சில சமயம் நாம வறுமையை ரொம்ப சுருக்கி பார்க்கறோமோன்னு தோணுது.
ஆமா, இது ரொம்ப சரியான கேள்வி. திருக்குறளோட மொத்த அறவியல் பார்வையோட சேர்த்து பார்க்கும்போது இந்த நல்குரவுங்கிறது வந்து வெறும் பொருளாதார பற்றாக்குறை மட்டும் இல்ல, அது ஒரு மனுஷனோட அடிப்படை கண்ணியம் இருக்கு இல்லையா, அதையே சிதைக்கக்கூடியது. அவனோட திறமைகளை வெளிய கொண்டு வரதுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் அதை மறுக்கக்கூடியது. ஏன் சொல்லப்போனா அவனோட குரலையே நெரிக்கக்கூடிய ஒரு கொடிய நிலை அது. இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாததுன்னு ஒரு குறள். இது ரொம்ப ஆழமா சொல்லுது. அதாவது வறுமையை விட கொடிய துன்பம் வேற என்னன்னு கேட்டா அது அந்த வறுமைதான் அப்படிங்கிறாரு.
அடேங்கப்பா, வறுமையே வறுமைக்கு நிகரான கொடுமைன்னு சொல்றாரா? அப்போ அது மத்த எல்லா துன்பத்துக்கும் ஒரு வாசலா அமைஞ்சிருது. ஒரு சங்கிலி மாதிரி ஒன்னு இன்னொன்னு இழுத்துட்டு வருது. இது உடம்பு சார்ந்து வர்ற பாதிப்பு மட்டும் இல்லாம ஒருத்தரோட மன உறுதி, சமூகத்துல அவரோட இடம், இதையெல்லாம் எப்படி பாதிக்குதுங்கிறது ரொம்ப முக்கியம். சரி, இந்த இரண்டாயிரம் வருஷ பார்வை இப்ப நாம பேசுறோமே சமத்துவத்தை வழங்குதல், Provide Equity, இது கூட எப்படி பொருந்துது? அதுதான் இங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட்.
ஆமா, ரொம்ப முக்கியமான இடத்துக்கு வந்துட்டீங்க. முதல்ல இந்த எக்விட்டிய சரியா புரிஞ்சுக்கணும் நாம. இது வந்து ஈக்குவாலிட்டில இருந்து கொஞ்சம் வேற மாதிரி. ஈக்குவாலிட்டினா எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்துறது, ஒரே கோட்ல நிக்க வைக்கிறது. ஆனா எக்விட்டி அப்படி இல்ல. அது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட தேவை என்ன, அவங்களோட சூழல் என்னன்னு பார்த்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து அதன் மூலமா அவங்கள ஒரு சமமான நிலைக்கு, அதாவது சமமான வாய்ப்பு கிடைக்கிற ஒரு நிலைக்கு கொண்டு வர்றது.
ஓ, அருமையான விளக்கம் சொன்னீங்க. நீங்க சொன்ன அந்த ஓட்டப்பந்தய உதாரணம் இப்ப ஞாபகத்துக்கு வருது. குள்ளமா இருக்கிறவருக்கு ஒரு சின்ன ஸ்டூல் கொடுத்து உயரமா இருக்கிறவரோட சமமா ஆரம்பிக்க வைக்கிறது ஈக்விட்டி. ரெண்டு பேரையும் அப்படியே ஓட விட்டு அது ஈக்குவாலிட்டி. யாருக்கு தேவையோ அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் இல்ல உதவி கொடுக்கறது தான் ஈக்விட்டியோட அடிப்படை. சரி, இதுக்கும் நல்குரவுக்கும் என்ன தொடர்பு?
இங்கதான் திருக்குறளோட பார்வை இன்னும் ஆழமாகுது.
நல்குரவுங்கிறது வெறும் இல்லாம இல்ல, அது வாய்ப்புகளோட இல்லாம நம்ம திறமைய காட்ட முடியாத நிலைன்னு பார்த்தோம் இல்லையா? ஈக்விட்டியோட நோக்கமும் கிட்டத்தட்ட அதுதானே, வாய்ப்புகள்ல இருக்கிற அந்த ஏற்றத்தாழ்வை சரி பண்றது. திருக்குறள் வறுமையில இருக்கிறவங்களுக்கு இரக்கம் காட்டணும்னு சொல்றதோட நிக்கல, அவங்கள மத்தவங்களோட போட்டி போடக்கூடிய இல்லைன்னா ஒரு சமமான வாய்ப்பு பெறக்கூடிய நிலைக்கு உயர்த்த வேண்டிய அவசியத்தை ம் மறைமுகமா வலியுறுத்துதுன்னு சொல்லலாம். இது வெறும் பரிதாபப்பட்டு பாக்குற பார்வை இல்ல, ஒரு கட்டமைக்கப்பட்ட தீர்வு நோக்குன பார்வை.
அப்படியா சொல்றீங்க? அப்போ இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளுவர் ஒரு வகையான ஈக்விட்டிய, அதாவது தேவை என்னன்னு தெரிஞ்சு சூழலுக்கு ஏத்த மாதிரி உதவணுங்கிற முக்கியத்துவத்தை பத்தி பேசியிருக்காருன்னு சொல்லலாமா? நம்ம அடிக்கடி கேட்கிறோமே, ஈதல், ஒப்புரவறிதல், இந்த அதிகாரங்கள்லாம் இந்த சிந்தனையோட நீட்சி தானே அதல்?
நிச்சயமா. ஆனா ஈதல், ஒப்புரவறிதல் இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு முக்கியமான வேறுபாடு இருக்கு பாருங்க. ஈதல் அப்படிங்கிறது வறியவங்களுக்கு இல்லாததை கொடுக்கறது, பெரும்பாலும் இரக்கத்தோட அடிப்படையில செய்யறது. அதுவும் முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒப்புரவறிதல் வந்து இன்னும் ஒரு படி மேல போகுது. அது உலக நடை என்னன்னு தெரிஞ்சு இந்த சமூகத்துக்கு எது தேவையோ அத தன்னோட கடமையா நினைச்சு செய்யறது. இது வெறும் தானம் இல்ல, இது ஒரு சமூக பொறுப்புணர்வு.
கொஞ்சம் கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா? உலக நடை அறிந்து செய்வதுன்னா என்ன அர்த்தம்?
சரி, உதாரணத்துக்கு சொல்றேன். பசியால வாடுற ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கறது ஈதல். இது உடனடி தேவைக்கு உதவுது, கரெக்ட் தானே?
ஆ
ஆமா. ஒரு கிராமத்துல நிறைய பேருக்கு தொடர்ச்சியா பசி பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு காரணம் என்னன்னு யோசி. ஒருவேளை அங்க விவசாயத்துக்கு தண்ணி பத்தாம இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அந்த பகுதிக்கு ஒரு கிணற வெட்டவோ இல்ல ஒரு ஏரிய சரி பண்ணவோ உதவுறது ஒப்புரவறிதல். இது பிரச்சனையின் மூல காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நீடித்த தீர்வை நோக்கி போறது. இது தனிநபரோட தேவையை மட்டும் பார்க்காம சமூகத்தோட பொதுவான நலனை பார்த்து செய்யறது. இது ஈக்விட்டியோட செயல்பாடு மாதிரி தானே இருக்கு.
ஆமாமா, இது ரொம்ப தெளிவா புரியுது. உடனடியா பண்ற உதவியை தாண்டி மூல காரணத்தை சரி செய்யறது, இதுதான் உண்மையான சமூக முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். தேவை அறிந்து கொடுக்கறது, அதுவும் வெறும் பொருளா மட்டும் இல்லாம அவங்களோட திறனை வளர்க்குற உதவியா இல்ல ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்குற உதவியா இருக்கிறது ரொம்ப முக்கியம்.
அது மட்டும் இல்ல, வல்குரவோட இன்னொரு கொடிய விளைவையும் வள்ளுவர் சொல்றாரு. நல்கூர்தார் இன்சொல்லும் அஞ்சார் ஒரு கருத்து இருக்கு. அதாவது வறுமையில வாடுறவங்க சொல்ற நல்ல வார்த்தைகள் கூட எடுபடாம போகும், அதுக்கு மதிப்பில்லாம போகும்னு பொருள் எடுத்துக்கலாம். சுருக்கமா சொன்னா, வறுமை ஒரு மனுஷனோட குரலை, அவனோட கருத்துக்கான அங்கீகாரத்தை நசுக்குது. இப்போ ஈக்விட்டியோட ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னா, அந்த நசுக்கப்பட்ட குரல்களுக்கு ஒரு வலிமையை கொடுக்கறது, அவங்கள பேச வைக்கிறது, அவங்களோட தேவைகளை கருத்துக்களை கேட்க வைக்கிறது.
இது இது ரொம்ப ஆழமான பார்வை. அப்போ ஈக்விட்டிங்கிறது வெறும் பொருளை கொடுக்கறது மட்டும் இல்ல, அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கிறது, அவங்க குரலை கேட்க வைக்கிறது, முடிவெடுக்கிற இடங்கள்ல அவங்களையும் சேர்த்துக்கிறது, இது எல்லாம் உள்ளடக்கிறதுன்னு சொல்றீங்க.
திருக்குறள் இவ்ளோ நுட்பமா இத பார்த்திருக்கா?
கொண்டதுதான். அவரு நல்குரவை ஒரு தனிநபரோட தோல்வியாவோ இல்ல சோம்பேறித்தனத்தோட விளைவாவோ மட்டும் பார்க்கல. அது ஒரு சமூக அமைப்போட குறைபாடா இல்லனா வளங்கள் சரியா பகிரப்படாததோட விளைவாவும் இருக்கலாம்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒருத்தருக்கு திறமை இருக்கும், ஆனா சூழல் காரணமா வாய்ப்பு கிடைக்காம போகும்போது நல்குரவு வருது. இதுக்கு தீர்வு காண்றது தனிநபரோட கருணை மட்டும் இல்ல, அது ஒட்டுமொத்த சமூகத்தோட பொறுப்பு.
இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் தெரியுது. எக்விட்டிங்கிறது ஏதோ மேற்கத்திய நாடுகள்ல இருந்து வந்த ஒரு புது மேனேஜ்மெண்ட் வார்த்தைன்னு மட்டும் நம்ம பார்க்க தேவையில்லை. அதோட வேர்கள், அதோட அடிப்படை தத்துவம் நம்ம மரபுலயே, குறிப்பா திருக்குறள்லயே ரொம்ப ஆழமா இருக்கு. இந்த நல்குரவு அதிகாரத்தை வச்சு பார்க்கும்போது இது இன்னும் தெளிவா தெரியுது. இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, இது வெறும் கொள்கையா மட்டும் இல்லாம அறம் அப்படிங்கிற ஒரு வாழ்வியல் நெறியோட ஒரு பகுதியா பார்க்கப்படுது.
மிகச்சரியா சொன்னீங்க. வார்த்தைகள் வேணா மாறலாம். அன்னைக்கு ஒப்புரவறிதல், அறம்னு சொன்னோம். இன்னைக்கு எக்விட்டி, சோஷியல் ஜஸ்டிஸ்னு சொல்றோம். ஆனா அடிப்படை கருத்து ஒண்ணுதான். மனிதநேயம், தேவை என்னன்னு தெரிஞ்சு உதவுறது, வாய்ப்புகள்ல இருக்கிற தடைகளை நீக்கி ஒரு சமநிலையை உருவாக்குறது. இது வந்து காலங்களை கடந்து நிக்கிற ஒரு சிந்தனை. அஹ், திருக்குறள் இத ஒரு தார்மீக கடமையா பாக்குது. இது வெறும் சட்ட விதி இல்ல, மனுஷன் சக மனுஷனுக்கு செய்ய வேண்டிய அடிப்படை அறம். இது நவீன எக்விட்டி விவாதங்களுக்கு ஒரு ஆழமான அறநெறி பரிமாணத்தை சேர்க்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படியானால் இந்த நல்குரவு அதிகாரத்துல சொல்ற கருத்துக்கள் தனிநபர்களோட கொடை அல்லது அறச்செயல்களை தாண்டி ஒரு அரசாங்கத்தோட கொள்கைகள், சமூக நலத்திட்டங்கள் இதுக்கெல்லாம் எப்படி வழிகாட்டும்? இத ஒரு கட்டமைக்கப்பட்ட தீர்வுக்கான பார்வையை நாம எடுத்துக்கலாமா?
மிக மிக முக்கியமான கேள்வி கேட்டீங்க. நிச்சயமா முடியும். திருக்குறள் தனிமனித ஒழுக்கத்தை மட்டும் சொல்லல, அது ஒரு நல்லாட்சி எப்படி இருக்கணும்னு கூட இலக்கணம் சொல்லுது. ஒப்புரவறிதல் அப்படிங்கறத தனிநபரோட கடமையா மட்டும் பார்க்காம அது ஆள்றவங்களோட கடமையாவும் பார்க்கணும். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும்னு ஒரு குறள் இருக்குல்ல, அது இததான் சொல்லுது. நீதி வழங்கி குடிமக்களை பாதுகாக்கிற அரசன் மக்களுக்கு இறைவனுக்கு சமமா மதிக்கப்படுவான்னு அர்த்தம். இங்க காப்பாற்றுதல்ங்கிறது வெறும் பாதுகாப்பு மட்டும் இல்ல, மக்களோட தேவைகளை அறிஞ்சு குறிப்பா நலிஞ்ச பிரிவினரோட துன்பங்களை தொடச்சு அவங்களுக்கு தேவையானது செய்யறதும் அதுல அடங்கும். இதுதான் கட்டமைக்கப்பட்ட இக்விட்டி, அதாவது சிஸ்டமிக் இக்விட்டி.
அதாவது தனிநபர்கள் அவங்களால முடிஞ்சதை செய்யறது ஒரு பக்கம் இருந்தாலும், சமூகத்தோட வளங்களை நிர்வகிக்கிற அரசு இல்ல அமைப்புகள் அவங்க இந்த கிக்விட்டியை உறுதி பண்றதுல ஒரு முக்கியமான பங்கு வகிக்கணும்னு சொல்றீங்க. தேவைக்கேற்ப வளங்களை பகிரணும், கல்வி, சுகாதாரம் மாதிரி அடிப்படை வசதிகள் எல்லாருக்கும், குறிப்பா பின்தங்கியவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி செய்யணும்.
வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும், முன்னேற்றத்துக்கான தடைகளை நீக்கணும். இதெல்லாம் அரசோட ஒப்புரவறிதல் கடமையோட பகுதிகள்.
ஆமா, திருக்குறள் ஒரு முழுமையான வாழ்வியல் வழிகாட்டி. அது தனிமனித அறத்தையும் பேசுது, சமூக அறத்தையும் பேசுது, அரசியல் அறத்தையும் பேசுது. நல்குரவை போக்கணுங்கிற சிந்தனை ஒரு சிறந்த சமூக கட்டமைப்பை உருவாக்குறதுக்கான அடிப்படை தேவைகள்ல ஒண்ணு. அதை இன்னைக்கு நாம எக்விட்டிங்கிற கண்ணோட்டத்துல பார்க்கும்போது அதோட விரிவும் ஆழமும் நமக்கு இன்னும் நல்லா புரியுது. இது வெறும் ஏழைகளுக்கு உதவுறதுங்கிற குறுகிய பார்வை இல்ல, ஒரு சமத்துவமான நியாயமான சமூகத்தை உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சி.
இதை கேட்கவே ரொம்ப நம்பிக்கையா இருக்கு. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய சிந்தனைகள் இன்னைக்கு இருக்கிற சிக்கலான சமூக பிரச்சனைகளுக்கு இவ்வளவு ஆழமாவும் பொருத்தமாவும் வழிகாட்ட முடியுங்கிறது ஆச்சரியம்தான். நல்குரவுங்கிறது வெறும் பொருள் இல்லாம இருக்கிறது மட்டும் இல்ல, அது வாய்ப்புகளோட மறுப்பு, ஆற்றலோட முடக்கம், குரலோட நெருப்புங்கிறத உணர்ந்து அதை சரி செய்ய ஈக்விட்டிங்கிற அந்த தேவையறிந்த செயலாற்றும் பார்வையை திருக்குறள் முன்வைக்குதுங்கிறது ஒரு வலிமையான, காலத்தால அழியாத செய்தி.
வலிமையான செய்தி மட்டும் இல்ல, அது ஒரு நீடித்த பயனுள்ள சிந்தனையும் கூட. ஏன்னா அது பிரச்சனையின் மேல மட்டும் பார்க்காம அதோட மூல காரணத்தை பார்க்க தூண்டுது. வெறும் அறிகுறிகளுக்கு, அதாவது பசிக்கு மட்டும் சாப்பாடு கொடுக்கறதுக்கு பதிலா அந்த பசிக்கான அடிப்படை காரணம் என்ன, அது கல்வியின்மையா, வேலையின்மையா, சமூக ஒடுக்குமுறையா, அதை கண்டுபிடிச்சு சரி செய்ய வழிகாட்டுது. ஈக்விட்டியோட நோக்கமும் அதுதானே, பிரச்சனையின் ஆணி வேற பார்த்து அதுக்கேத்த மாதிரி தனிப்பயணமாக்கப்பட்ட ஒரு தீர்வு கொடுக்கறது.
ஆமா, இந்த ஒப்பீடு ரொம்ப சரியா இருக்கு. பட்டினிக்கே உணவு கொடுக்கறது உடனடி தேவை, அதை ஈகை மூலமா செய்யலாம். ஆனா ஒருத்தர் ஏன் திரும்ப திரும்ப பட்டினியா இருக்காருன்னு கண்டுபிடிச்சு அவருக்கு ஒரு நிலையான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது, கல்வி கொடுக்கறது, ஸ்கில்ஸ் வளர்த்துக்க உதவுறது, இது ஒப்புரவறிதல் அடிப்படையிலான ஈக்விட்டி பார்வை. திருக்குறள் இந்த ரெண்டாவது ஆழமான அணுகுமுறையை தான் வலியுறுத்துதுன்னு தெளிவா தெரியுது. இது வெறும் இரக்கத்தை மட்டும் நம்பி இல்லாம கடமை உணர்வை, சமூக பொறுப்பை முன்னிறுத்துது.
அதத்தான் நாம ஒப்புரவுக்கும் ஈகைக்குமான வேறுபாடுகள்லயும் நல்குரவை விவரிக்கிற விதத்திலையும் பாக்குறோம். நல்குரவை போக்க வெறும் இரக்கமோ மேலோட்டமான உதவியோ மட்டும் பத்தாது. ஒரு கட்டமைக்கப்பட்ட தேவைய உணர்ந்த காரணத்தை அறிந்து களைய முற்படுற செயல்பாடு தேவைன்னு அது காட்டுது. இதுதான் ஈக்விட்டியோட நடைமுறை வடிவம். இது ஒரு அறம் சார்ந்த கடமை.
ஆக திருக்குறள்ல இருக்கிற நல்குரவு பற்றிய பார்வை வெறுமனே வறுமைய பத்தி பேசுறதோட நிக்காம அதோட பலவிதமான தாக்கங்களையும் அதை எதிர்கொள்ள தேவையான ஆழமான அணுகுமுறையும் சொல்லுது. இந்த அணுகுமுறை இன்னைக்கு நாம பேசுற நவீன கருத்தான சமத்துவத்தை வழங்குதல், அதாவது ப்ரொவைட் எக்விட்டியோட ஆச்சரியமா பொருந்தி போகுதுங்கிறத இன்னைக்கு நாம விரிவாக பார்த்தோம். இது ஏதோ தற்செயலா நடந்த ஒற்றுமை இல்ல, மாறா மனிதநேயத்தோட அடிப்படை உண்மைகள் காலத்தை கடந்து நிக்குங்கிறதுக்கு ஒரு சான்று.
நிச்சயமா. காலத்தால் அழியாத இந்த சிந்தனைகள் சமூகத்தோட அடிப்படை பிரச்சனைகளை, குறிப்பா இந்த ஏற்றத்தாழ்வுகளை நம்ம எப்படி அணுகணுங்கிறதுக்கு இன்னைக்கும் ஒரு தார்மீக வழிகாட்டியா இருக்குங்கிறது தான் இதோட சிறப்பு. இது வந்து வெறும் இரக்கத்தை மையமா வச்ச அணுகுமுறை இல்ல, நீதியையும் கடமையுணர்வையும் கட்டமைக்கப்பட்ட தீர்வையும் நோக்கிய ஒரு சிந்தனை.
இப்போ உங்களுக்கான ஒரு சிந்தனை. வறுமைய இந்த பழமையான அறம் சார்ந்த சமத்துவ பார்வையோட, அதாவது ஒப்புரவருதல்ங்கிற எக்விட்டி கண்ணோட்டத்துல அணுகிறது, இன்னைக்கு நம்ம சமூகத்துல நாம பார்க்குற பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பத்தி நீங்க யோசிக்கிற விதத்தை எப்படி மாத்தும்? வெறும் கொள்கையா இல்லாம ஒரு தார்மீக கடமையா சமத்துவத்தை வழங்குதல்ங்கிறது பார்த்தா அது நடைமுறையில எப்படி இருக்கும்? ரெண்டாயிரம் வருஷ பழமையான அந்த ஞானம் இன்னைக்கு நம்ம செயல்களுக்கு எப்படி வழிகாட்ட முடியும்? நீங்க யோசிச்சு பாருங்க.